PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எரேமியா அதிகாரம் 32 இறைவார்த்தை 27. நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே. அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ? பிரியமானவர்களே, மிக அருமையான வசனம் இது. நிறைய நேரங்களில் நாம் நினைக்கிறோம், இது கடவுளால் முடியாதது, இது சாத்தியம் இல்லாதது, இது நடக்கக்கூடாதது, இதெல்லாம் என்னுடைய வாழ்வில் நடந்து விடுமா என்று நமக்கு மலைப்பாய் இருக்கிற காரியத்தை கடவுளால் கூட முடியாது என்று நினைக்கிறோம். ஆனால் இந்த நாளில் ஆண்டவர் கூறுகின்றார், எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ என்று. என்னால் முடியாத காரியம் இந்த உலகத்தில் உண்டோ? இந்த பிரபஞ்சத்தை படைத்தவர் நான். வானம் அவரது சிங்காசனமாகவும் பூமி அவரது பாதப்படியாகவும் இருக்கின்றது. அப்படி இருக்க அவரால் முடியாத காரியம் இந்த உலகில் ஒன்றுமே கிடையாது. இறைவனை நம்புவோம். சாத்தியம் இல்லாத காரியத்தை தேவன் நமக்கு சாதகமாய் முடித்து தருவார். ஆமேன். God bless you.